வணக்கம். இன்றைக்கு கொரோனா வைரஸ் வைரஸ் வந்து உலகத்தை வந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. நுரையீரலைத்தான் வந்து வெகுவாக பாதிக்கிறது என்பதையெல்லாம் இந்த மருத்துவ உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எல்லா மருத்துவர்களும் சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். thirumoolar thirumanthiram த்தை எடுத்துக்கொண்டால் thirumoolar சொல்லக்கூடிய மிகச் சரியான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய உடம்புக்கு தேவையான பிராணவாயு, இந்த ஆக்சிஜன் வந்து சரியான அளவில் சேமிக்கப்பட்டால் நோய்களின்றி வாழலாம் என்று சொல்கிறார். பன்னிரெண்டு ஆணையை பாகன் அறிகிலன், பன்னிரெண்டு ஆணையை பாகன் அறிந்தபின் என்று ஒரு பாடலை ஆரம்பித்து, பன்னிரெண்டு ஆணையினால் வந்து உள்ளே எவ்வளோ மூச்சு இழுக்கிறோம், அப்புறம் எவ்வளோ வெளியில் விடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதில் வந்து தெளிவாக சொல்லுவார். இப்போ மூச்சு பயிற்சிலாம் செய்யுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதற்கான விதிமுறைகள் ஆளாளுக்கு வந்து ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் பிராணவாயு உள்ள நிறைய இருக்கணும். இந்த உடம்பை எதற்காக வைத்திருக்கிறேன் என்று சொன்னால், உயிர் வளர்க்க உடம்பை வளர்த்தேனே. உடம்பு இருந்தால் மட்டும்தான் உயிர் இங்கே இருக்கும் என்று சொல்கிறார். உடம்பு சரியில்லை என்று சொன்னால் உயிர் இங்கே தங்காது என்பது அவருடைய வாதம். அதுதான் உண்மை. இந்த உயிர் இந்த உடம்பில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உடம்பு நன்றாக இருக்க வேண்டும். இந்த உடம்பு நன்றாக இல்லை என்று சொன்னால், ஒரு வீடு ஒழுகி கொண்டிருக்கிறது, ஒரு பாத்திரம் வைக்கிறோம், அந்த மழை பெய்யுதுன்னா தண்ணி வந்தும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுகுது அப்படின்னா ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவோம், அந்த வீட்டை மாற்றிட்டு போயிடுவோம். இந்த உடம்பு நம்மை வந்து நோய்வாய்ப்படுகிறது, தலைவலி வருகிறது, வயிற்று வலி வருகிறது, மார்பு வலி வருகிறது, இப்படி ஒவ்வொரு நோயாக வந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒன்றுமே கவனிக்கவில்லை. இந்த உடம்பை கவனிக்கவில்லை என்று சொன்னால் உயிர் என்ன செய்கிறது, இந்த கூட்டில் இதுமேல் இதுமேல் இருக்கக்கூடாது என்று வெளியேறிவிடுகிறது. இதுதான் உண்மை. அப்போது இந்த கொரோனா காலத்தில் நாம் வந்து சில வந்து moochu payirchi என்று சொன்னால் மிக எளிமையாக ஐந்து முறை தான். இதற்கு வந்து அதிகபட்ச நேரமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வினாடி, நான்கு வினாடி, எட்டு வினாடி, பன்னிரெண்டு வினாடி. பன்னிரெண்டு வினாடி பெருக்கல் ஐந்து, மொத்தம் அறுபது வினாடி தான். ஒரு நிமிடத்திற்குள்ளாக முடித்து விடலாம். இரண்டு வினாடி உள்ளே மூச்சு இழுக்க வேண்டும், நான்கு வினாடி உள்ளே வைத்திருக்க வேண்டும், எட்டு வினாடி மூச்சை மற்றொரு மூக்கின் வழியாக வெளியே விட வேண்டும். எளிமையாக செய்து காட்டுகிறேன். இந்த ரெண்டு விரலை வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே பாருங்கள், இதை மூடிக்கொள்ளுங்கள். இதை மூடிக்கொண்டு இரண்டு வினாடி, புரியுதுங்களா? ரெண்டு வினாடி. இதை வந்து இரண்டு வினாடி இந்த மூக்கை மூடிக்கொண்டு இரண்டு வினாடி மூக்கை வந்து மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். நான்கு வினாடி உள்ளே வைத்திருக்க வேண்டும். இதை மூடிக்கொண்டு இதை வந்து திறந்து விட வேண்டும். அவ்வளோதான். இப்போ பாருங்க, இப்படி ரெண்டு வினாடி ரெண்டு வினாடி மூச்சை இழுக்கிறீர்கள், நான்கு வினாடி உள்ளே இருக்கிறது. இதை மூடிக்கொள்ள வேண்டும். எட்டு வினாடி இதன் வழியாக விட வேண்டும். திரும்பவும் இரண்டு வினாடி இதன் மூலமாக மூச்சை இழுக்க வேண்டும். நான்கு வினாடி உள்ளே வைத்திருக்க வேண்டும். திரும்பவும் எட்டு வினாடி இதை விட வேண்டும். ஐந்தே ஐந்து முறை. புரிகிறதா? இதை மூடிக்கொள்கிறீர்கள். இரண்டு வினாடி மூச்சை உள்ளே இழுக்கிறீர்கள். நான்கு வினாடி உள்ளே இருக்கிறது. இதை மூடி இதன் வழியாக எட்டு வினாடியை மூச்சை வெளியே வெளியே விடுகிறீர்கள். இவ்வளவுதான். ரெண்டு பக்கமும் சேர்த்து மொத்தம் ஐந்தே முறைகள், ஒரே ஒரு நிமிடம். காலையிலும் மாலையிலும் இந்த பயிற்சியை செய்து வாருங்கள். உங்களுடைய நுரையீரல் பலமடையும். நுரையீரலுக்கு எந்த சேதாரமும் வராது. ஒரு நிமிடம் தானே, இதில் என்ன நடக்கப் போகிறது என்று பார்த்தால் நீங்கள் ஒரு ஐந்து நாளைக்கு செய்து பாருங்கள். உங்களுடைய மூச்சு விடுவதில் இருக்கக்கூடிய சிரமம் மாறி போய்விடும். இதற்கு காசும் இல்லை, பணமும் இல்லை. இதற்கு மருத்துவர் வேண்டாம், யாரும் வேண்டாம். பலாயிரம் ஆண்டுகளாக நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்த முறை இது. இந்த ஆக்சிஜன், அதாவது பிராண வாயு உள்ளே போக வேண்டும், உள்ளே அதை இருத்த வேண்டும். அதை செலவழிக்கிறது வரவு எட்டனா செலவு பத்தனா என்று சொன்னால் வரவு குறைவாக இருக்கிறது, செலவு அதிகமாக இருக்கிறது. உள்ளே போவது குறைவாக குறைவாக இருந்து வெளியே போவது அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். பிராண பிராணாயாமம் என்பது தமிழர்களுடைய moochu payirchi என்பது தமிழர்களுடைய சொத்து. thirumoolar thirumanthiram த்தில் மிக எளிமையாக தெளிவாக சொல்லுகிறார்கள். இது என்னவோ ம மற்றவருடைய சொத்து போல் வந்து பார்த்துருக்கோம். யோகா, அதெல்லாம் யோகான்னா என்ன? யோகாசனம். யோகம் என்பது வேறு, ஆசனம் என்பது வேறு. அதை புரிந்து கொள்ளுங்கள். யோகாசனம் என்பது ஒன்று அல்ல. ஆசனம் என்பது பயிற்சி, யோகம் என்பது தியானம். யோகாசனம் என்பது கையை இப்படி தூக்குவதும் கையை இப்படி விரிப்பதும் இப்படி கொடுப்பதும் அதெல்லாம் அல்ல. ஆசனங்கள் என்பது வேறு, யோகம் என்பது வேறு. யோகாசனம் என்று ஒரு வார்த்தை அல்ல. ஆசனம் என்பது பயிற்சி, யோகம் என்பது தியானம். தியானம் யார் செய்யலாம்? இல்லறத்திலிருந்து வெளியேறிவிட்டால் செய்யலாம், இல்லறத்தில் இருந்து கொண்டிருப்பது செய்யக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்களை தவறுதலாகவே நமக்கு கற்பித்து விட்டு இதை ஒரு கோர்ஸ் மாதிரி எடுத்து இதுக்கு ஒரு புத்தகம் எழுதி இது online course, outline course, A A course, B course, C course அப்படின்னு சொல்லி இத்தா தடி உள்ளவன் உட்காந்து நீ வந்து இடுப்பை இப்படி வளை, இப்படி காலை தூக்குனா அவன் கீழே விழுந்து அவன் புத்தூர் கட்டுக்கு போயிடுறான். புரியுதுங்களா? எவரெவருக்கு என்னென்ன ஆசனங்கள் என்பதை thirumoolar சொல்லிக் கொண்டு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். தெளிவாக thirumoolar thirumanthiram த்தில் இருக்கிறது. திருமந்திரம் இருந்தால் ஒரு மந்திரமும் வேண்டாம் என்று சொல்வார்கள்.
அதாவது திருவாசகம் இருந்தால் ஒரு வாசகம் வேண்டாம், திருமந்திரம் இருந்தால் ஒரு மந்திரம் வேண்டாம். இதுதான் வந்து உண்மை. அதனால் நீங்கள் இந்த மூச்சு பயிற்சியை தினந்தோறும் செய்து வாருங்கள். இப்படிப்பட்ட கொள்ளை நோய்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி இது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.